நீங்க காவல் இருந்திருக்க கூடாதா அம்மா? நீங்க காவல்கார தெய்வமா என் மாளிகைக்கு இருந்திருக்க கூடாதம்மா. நீ பாசக்கார புள்ளைங்களை வளர்த்துட்டிய, எங்களை பாதியில கை தரத்து போற போனோமா. நீங்க பாசத்தை கொட்டி வளர்த்துட்டீங்கம்மா. இன்னைக்கு நீலக்கல்லு வத்தி போட்டியா, நீ பெத்த புள்ள பரதனுக்கு நீ நெறிய உதவத்தியமோ. எங்களுக்கு பேரு வச்ச அப்பா அம்மாவேம்மா. நீ எப்படி அம்மா அப்பா அம்மா இவ்வளவு அழகான பேர் வச்சுங்க? தலைச்ச பிள்ளைக்கு தசரதன்னா தசரதன். இன்னைக்கு பரத ஜனார்தனே என் பேரு வச்ச அம்மால, யாருக்கு பேரு வச்ச அம்மாலா? எனக்கு நீலக்கண்ணு வத்தி போட்டியா, எனக்கு நெறியும் உதவத்தியமோ. உன் புள்ளைங்க இன்னும் அறியுதும்மா அந்த ஊர்ல. உன் பாசக்கார புள்ளைங்க நில குலைஞ்சு நிக்குது. எனக்கு பச்சை கண்ணு வத்தி போட்டியா, என் பாசக்கார அம்மால, நீ புள்ளைக்கு அப்ப தெரியும் அந்த ஊர்ல உதவத்தியமோ. நாங்க பத்தி எறிகிறோம்மா அம்மா. நீ பெத்த புள்ளைங்க ஓர பாவப்பட்டு நிக்கிறோமா. ஓயம்மா, எனக்கு மாங்கா உருண்டு வர்றா. நீ பெத்த புள்ள பறந்துருக்க. இன்னைக்கு மாடா போறா அந்த காயாரு சீமையில மேஞ்சு வரோம். என்ன பெத்த மாதா இல்ல ஊருல. இன்னைக்கு நாங்க மண்ணோட மக்கறோம் அம்மா, நீ போன ஒரு வருஷம் நாளா. எப்பா.